ஸ்ரீ மாத்ரே நமக. கனவுகள் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. அதுல ஒரு விஷயம் என்னன்னா, கொலை செய்யற மாதிரி கனவு கண்டதான், நம்மளே யாராவது கொலை செய்யற மாதிரியோ இல்லை நாம யாரையாவது கொலை செய்யற மாதிரியோ அப்படி கனவு வந்தால், இல்லை வேற யாரோ ஒரு கொலை நடக்கிறத நம்ம பார்க்குற மாதிரி கனவு வந்தா என்ன பலன் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த கனவு சாஸ்திரம்ங்கிறது இந்த மாதிரி கனவு கண்டால் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவங்க வந்து வகுத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில கொலை செய்வது போல் கனவு வந்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய வேலையில தொழில்ல நமக்கு யாரோ ஒருத்தர் நமக்கு இடையூறு பண்ண போறாங்க, நமக்கு ஏதோ ஒரு குழப்பங்கள் வரப்போகுது, நமக்கு ஏதோ ஒரு தடைகள் வரப்போகுது, ஒரு இன்னல்கள் வரப்போகுது, ஏதோ ஒரு துன்பம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த கனவு வந்ததுன்னா விநாயகர் வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த கனவால் வரக்கூடிய பாதிப்புலேருந்து விடுபட முடியும்.